நேயர்களுக்கு என் அன்பான வணக்கங்கள் நான் உங்கள் அச்சை லக்ன பத்ததி ஜோதிடர் மோனிகா ராஜ்கமல் சேலம் மாவட்டத்தில் இருந்து இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க இருக்கிற நட்சத்திரமானது அஸ்தம் நட்சத்திரம் அதாவது சந்திர பகவானுடைய நட்சத்திரம் இந்த அஸ்தம் உங்களுடைய ஏஎல்பி லக்னத்தில் அஸ்தம் நட்சத்திரம் சென்றாலோ அல்லது சந்திர பகவான் நின்ற இடத்தில் அஸ்தம் நட்சத்திரம் இருந்தாலோ அல்லது தொழில் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடத்தில் அஸ்தம் நட்சத்திரம் நின்றாலும் நான் சொல்லக்கூடிய தொழில்களாகட்டும் பரிகாரஸ்தலமாகட்டும் தெய்வம் வணங்க வேண்டிய தெய்வம் தானம் செய்யக்கூட பொருள் இது எல்லாமே வந்து உங்களுக்கு பொருத்தமானவைன்னு சொல்லலாம் முதல்ல பார்த்தோம்னா தொழில் பார்க்கலாம் சோ இந்த அஸ்தம் நட்சத்திரம் வந்து பத்தாம் ஸ்தானத்துல சென்றால் நீங்க செய்யக்கூடிய தொழில்கள் எதுன்னு கேட்டீங்கன்னா பொம்மை விற்பனை பொம்மை தயாரிப்பு ஆகட்டும் விற்பனை ஆகட்டும் பொழுதுபோக்கு கலைஞர்கள் ஆகட்டும் நகைச்சுவை நடிகர்கள் ஆகட்டும் அடுத்து பேக்கேஜிங் வேலை ஆடிட்டர் ஒரு ஏஜென்ட் சம்பந்தப்பட்டது ஸோ புரோக்கர் என்று சொல்லக்கூடியது ஏஜெண்டா வேலை பார்க்குறது ஆடிட்டர் வேலை அடுத்து காகித தொழிற்சாலையில் வந்து உற்பத்தி செய்கிறது அந்த காகிதம் பிரிண்டிங் செய்கிற ஒர்க்கு இது சம்மந்தப்பட்டது இதில் வந்து அடங்கும் அது அடுத்து பார்த்திங்கன்னா இந்த நோட் புக்கு இந்த நோட் புக் தயாரிக்கிறது பிரிண்டிங் செய்கிறதுமே இதில் வந்து இருக்குது ஸோ சந்திர பகவான் நட்சத்திரம் என்று சொல்லக்கூடியது பார்த்திங்கன்னா வெள்ளை நிறத்தின் உள்ள பொருட்கள் வந்து விற்பனை செய்யலாம் தாராளமாக நீங்க செய்யலாம் அதே போல தினசரி உபயோகப்படுத்தக்கூடிய பொருட்கள் விற்பனை அதுல என்னென்னு கேட்டீங்கன்னா காய்கறி மளிகை சாமான் இது எல்லாமே வந்து இதுல அடங்கும்னு சொல்லலாம் அடுத்து பார்த்தோம்னா இந்த சந்திர பகவான் நட்சத்திரத்திற்குரிய பரிகார ஸ்தலம் அதாவது அஸ்தம் நட்சத்திரத்துல இந்த குபாரேஸ்வரர் என்ற சன்னதிக்கு போயிட்டு வந்தீங்கன்னா ஸோ கும்பகோணத்துக்கு அருகில் இருக்கு இந்த ஸ்தலம் ஸோ இங்கே ஒரு வாட்டி போயிட்டு வாங்க அஸ்த நட்சத்திரம் அப்போ போயிட்டு வாங்க கண்டிப்பாக வந்து உங்கள் வாழ்க்கையில் இருக்க பிரச்சனைகள் தடைகள் தொழில் சம்பந்தப்பட்ட கடன் பிரச்சனையாகட்டும் அனைத்துக்குமே வந்து ஒரு தீர்வு கிடைக்கும்னு சொல்லலாம் நீங்கள் வணங்கக்கூடிய தெய்வம் அப்படின்னு கேட்டுட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து திங்கக்கிழமையில் பெருமாளை கும்பிடணும் ஸோ பெருமாள் தரிசனம்ங்கிறது கட்டாயம் செய்ய வேண்டியது அதே சமயம் நீங்கள் தானமாக செய்யக்கூடிய பொருள் கேட்டிங்கன்னா பச்சரிசி இல்லாதவங்களுக்கு பச்சரிசியை உங்களால் முடிஞ்ச அளவுக்கு தானமாக கொடுங்க கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல சுப பலன்களை ஏற்படுத்தி கொடுப்பார் உங்கள் தொழில் முறையில் ஸோ அடுத்து உங்களுடைய அவங்கவுங்க ஜாதகத்தை எடுத்துக்கோங்க அதில் வந்து தொழில் ஸ்தானத்தில் நட்சத்திரம் வந்து என்ன போயிட்டுருக்குன்னு பாருங்க அதே சமயம் அந்த நட்சத்திராதிபதி ஆகட்டும் அவங்க வந்து நல்ல இடத்துல அமர்ந்திருக்கணும் அதுதான் ரொம்ப முக்கியமானது ஒரு தொழில் துவங்குறீங்க அப்படின்னா வந்து கட்டாயம் ஜாதகம் பார்த்து கொண்டு ஆரம்பிங்க அதற்கு முன்னாடி துவங்குறது அவ்வளவு சிறப்பாக இருக்காது ஸோ எந்த மாதிரி தொழில் உங்கள் ஜாதகத்துக்கு செட் ஆகும் ஸோ அந்த விஷயங்களை கண்டிப்பாக வந்து ஏஎல்பி அதாவது அச்சை லக்ன பத்ததி முறையில் தெரிஞ்சுக்க முடியும் ஸோ அதை தெரிஞ்சுட்டு உங்களுக்கான தொழில் எதுன்னு பார்த்துட்டு நீங்கள் ஆரம்பிக்கிறதுங்கிறது சிறப்பாக இருக்கும் ஏஎல்பி முறையில் ஜாதகம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் ஸ்க்ரோல் இருக்க என்னுடைய காண்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் டீடைல்ஸுங்கிறது கேட்டுக்கலாம் ஸோ ஆன்லைன் கன்சல்டேஷனும் பார்த்துட்டு இருக்கேன் நேரில் வந்து ஜாதகம் பார்க்குறவங்களும் இருக்காங்க ஸோ தகுந்த கட்டணம் அதற்கு செலுத்திவிட்டு நீங்கள் வந்து ஆன்லைன் கன்சல்டேஷனை புக் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு கன்சல்டேஷன் பார்த்துக்கோங்க ஸோ பல பேருடைய ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா கடன் பிரச்சனை உண்டாயிருக்கும் ஸோ அவங்களுக்கு அந்த தொழில் வந்து ஏற்றதா அப்படின்னாவே இருக்காது அவங்க ஜாதகத்தில் சம்மந்தமே இல்லாத தொழிலில் போய் மாட்டி கடன் பிரச்சனை உண்டு பண்ணியிருப்பாங்க அதே மாதிரி கூட்டு தொழில் வந்து சில பேர் ஜாதகத்துல ஒத்தே வராது அவங்க வந்து ஜாதகம் பார்க்காம ஒரு கூட்டு பிஸ்னஸ் ஆரம்பிச்சு ரன் பண்ண முடியாம கடன்ல மாட்டிருப்பாங்க ஸோ இந்த மாதிரி நிலையெல்லாம் வந்து ஜாதகம் நீங்க பார்க்காம தான் இவ்வளவு பிரச்சனைகள் குறியறதா மாறுது உங்க தொழில்ங்கிறது ஸோ ஜாதகம் பார்த்துட்டு ஆரம்பிங்க கண்டிப்பா சிறப்பாக இருக்கும் நன்றி வணக்கம்